வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா, பார்லிமெண்ட்ல இருந்து. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை. ஒரு அவசரமான வீடியோ, முக்கியமான வீடியோ. இதில் நீங்கள் பகிர வேண்டிய வீடியோ. அது தவிரவும் கொஞ்சம் <clears throat> concern பண்ண வேண்டிய வீடியோ என்னென்றால், உங்களுக்கு தெரியும், ஆம், இந்த மாதம் அஹ், நான் நினைக்கிறேன் பன்னெண்டு பதிமூன்றாம் தேதிகளிலே யாழ்ப்பாணத்திலே அவசரமாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. எங்களுடைய ஜிஏ, கவர்னர், எங்களுடைய அமைச்சர் அஹ், சந்திரசேகர் உட்பட ஒரு அவசரமான மீட்டிங் ஒன்று நடந்தது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மீட்டிங் என்னன்னு சொன்னால், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி. அதாவது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றால் என்னென்றால், மொ- மொத்தமாக நான் நினைக்கிறேன் அஞ்சூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகளுக்காக. அதுக்காக இப்ப உங்களுக்கே தெரியும், அந்த அந்த காசை எடுத்து கொண்டு போய் நாங்களுக்கு பெட்ரோல் அடிக்கவோ அல்லது யாரோ ஒரு ஆள் முகப்புத்தகத்தில் ஃபேஸ் போட்டிருக்கு, அந்த அஹ், போட்டிருக்கு. அது வேணுமென்றால் நீங்கள் சொல்கிற மாதிரி சாணக்கியன் அஹ், அதில் எடுத்து பர்சன் அப்பா வச்சேன்னு சொல்லி நீங்கள் அஹ், யாரோ ஒரு ஆள் சொல்லியிருந்தேன் நான் பார்த்தேன். பட் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றால் என்னென்றா, அஹ், நீங்கள் போடுகிற, அதாவது வந்து பாராளுமன்றத்தில் உங்களோட வாக்குகளால் வர ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அஹ், மொத்தமாக நான் நினைக்கிறேன் அஹ், வடக்கு மாகாணத்துக்கு ஐம்பத்தாறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஐம்பத்தாறு மில்லியன் ரூபாயை ஏழு பாராளுமன்றங்களுக்கும் ப- உறுப்பினர்களுக்கும் அவர்கள் பிரித்து ஒரு ஆளுக்கு தொண்ணூற்றி மூன்று மில்லியன் அஹ், ரூபாய், அஹ், அஹ், நான் நினைக்கிறேன் நைன் பாயிண்ட் த்ரீ மில்லியன், தொண்ணூற்றி மூன்று லட்சம் ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த மீட்டிங் எனக்கு போக முடியவில்லை என்றால் உங்களுக்கு தெரியும், அன்று அரெஸ்ட் பண்ணுவதற்காக தயாராக இருந்தார்கள். அந்த வலம்புரி ஹோட்டல் பிரச்சனை காரணமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர் வைத்தியசாலையிலிருந்து வெளியே வரும் வரைக்கும் நான் ப- ஒரு மீட்டிங்களையும் கலந்து கொள்ள முடியாமல் இருந்தது. அதால் நான் போகவில்லை. ஸோ அது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்கள் எனக்கு ஆம், அதன் பிறகு நான் மீட்டிங் மினிட்ஸ் கேட்டிருக்கிறேன். அதன் பிறகு நடந்த மீட்டிங்கினுடைய மினிட்ஸ் கேட்டிருக்கேன். இன்று வரை அனுப்பப்படவில்லை. சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தால் அன்று அல்லது அடுத்த நாள் காலைக்குள்ளேயே அன்று என்ன மு- முடிவுகள் எடுக்கப்பட்டன என்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அஹ், அஹ், அதாவது அன்று வர வேண்டியவர்களுக்கும் மற்றது முக்கியமானவர்களுக்கும் அந்த மீட்டிங்கில் எடுத்த எடுக்கப்பட்ட முடிவுகள் அஹ், சிறு அறிக்கை அல்லது மினிட்ஸாக அனுப்பப்பட வேண்டும். ஆனால் இன்னும் எனக்கு அந்த மினி மீட்டிங் மினிட்ஸ் எனக்கு அனுப்பப்படவில்லை. ஸோ அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். ஸோ அதில் எடுக்கப்பட்ட முடிவு என்னென்றால், இந்த தொண்ணூறு மூன்று லட்சம் அஹ், பணத்தை எங்களுடைய நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்காக அஹ், அதை ப- பங்கிட விரும்புகிறார்களோ, இந்த பிரதேசங்களுக்கு அல்லது எங்கே முக்கியமான பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடு தான் பொதுமக்கள் போய் கதைப்பார்கள் தங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று. ஸோ அது சம்பந்தமாக அஹ், ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டு அன்றைய தினம் எங்களுடைய ஜிஏ பிரதீபன் அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை அஹ், முன்வைத்திருந்தார். என்னென்றால், அதிலே முப்பத்தைந்து மில்லியனை டிஎஸ் ஆஃபீஸுக்கு ஒதுக்குவத ஒதுக்குவதாகவும், அஹ், அதாவது வந்து அஹ், உங்களுக்கு தெரியும், பிரதேச செயலகங்களுக்கு ஒ- ஒதுக்குவதாக, மிச்சம் இருபத்தைந்து மில்லியனை மாத்திரம் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ப்ரொபோஸ் பண்ணுகிற ப்ரொஜெக்டுகளுக்கு ஒதுக்குவதாகவும் அது சட்டப்படி பிழையானது. அது வந்து சுற்றறிக்கை தெளிவாக சொல்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அப்போது அவர்கள் வைத்த கோரிக்கை பிழையானது. நான் இருந்திருந்தால் கூட அன்றைய தினம் அது சம்பந்தமாக கதைத்திருப்பேன். ஆனால் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அது சம்பந்தமாக கரிசனை எழுப்பியிருந்தார். அது ஆனால் என்ன கவலை என்றால் அங்கே இருந்த எந்த என்பிபி உறுப்பினர்களும் அது சம்பந்தமாக கதைக்கவில்லை. என்றால் உங்களுக்கே தெரியும், கிளீன் ஸ்ரீலங்கா உட்பட சகல திட்டங்களும் இப்போது அனுர அரசாங்கத்தின் எம்பிக்களாலும் அமைச்சர்களாலும் மட்டுமே எடுக்கப்படுகிறது. சாதாரணம், அது அவர்களுடைய ப்ரொஜெக்ட், அவர்கள் செய்யட்டும். ஆனால் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒன்று என்று வரும்போது அதையும் தாங்கள் எடுத்துக்கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ளாத விடயம். ஸோ அந்த விடயத்திலே அன்று நான் நினைக்கிறேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இருக்கவில்லை. நான் இருந்தாலும் அதுக்கு நான் விட்டிருக்க மாட்டேன் என்பதுதான் உண்மை. அதன் பிறகு நாங்களுடைய ஜிஏ பிரதீபனோட கதைத்த போது அவர் சொன்னிருந்தார், உங்களுடைய ப்ரொப்போசலை பத்தொன்பதாம், நான் அந்த மீட்டிங் நடந்தது பதினாலாம் தேதி சனி ஞாயிறு நினைக்கிறேன், திங்கட்கிழமை வரைக்கும் எனக்கு மீட்டிங் மினிட்ஸ் வரவில்லை, இன்று வரை மீட்டிங் மினிட்ஸ் வரவில்லை. அதன் பிறகு நான் நினைக்கிறேன் பதினெட்டு ரெண்டு நாளுக்குள் உங்களுடைய ப்ரொபோசலை தருமாறு கேட்டிருந்த போது அதுக்கும் ஒரு கடிதம் ஒன்றை அவருக்கு அனுப்பியிருந்தேன். அது தவிர கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கும் ரெண்டு நாட்களிலே ப்ரொபோசல் எழுத முடியாது, ஆகவே நீங்கள் தயவு செய்து ஒரு டைம் தாருங்கள் அவர்கள் அப்போது கேட்டதுக்குரிய உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களில் ப்ரொபோசல் எழுதுவது என்பது நடக்காத காரியம். அது தவிர நாங்கள் போய் பின்னால் ஒரு ஆள் வருகிறார் எங்களுடைய நாவல், நாங்கள் போய் அது சம்பந்தமாக பார்த்து மக்களோட கதைத்து தான் அந்த ப்ரொபோசல்களை எழுத வேண்டி வரும். ஸோ அது சம்பந்தமாக நான் சொல்லியிருந்தேன், இயலாது, நீங்கள் அதற்குரிய நாட்கள் காணாது, எங்களுக்கு நாட்கள் தரும்படி. அது பிறகு மீட்டிங் வைப்பதற்காக மீட்டிங் ஒதுக்குவதற்கு நாங்கள் இப்போது முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் இப்போது அந்த மீட்டிங் ஒதுக்க முடியாது. காரணம் என்னென்றால் அதுக்குரிய நாள் முக்கியமாக வரவு செலவு திட்டத்தின் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போது முக்கியமான விடயம் நான் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், நான் அந்த பணத்தை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை உட்பட அது தவிர எங்களுடைய காரைநகர் வைத்தியசாலை, வேறு ஏதாவது வைத்தியசாலை இருந்தால் எனக்கு சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்ற இலக்கத்துக்கு எஸ்எம்எஸ் பண்ணவும் நான் அந்த வைத்தியசாலையை போய் பார்க்கிறேன். நான் ஒரு டாக்டர் என்றதாலையும் மற்றது அஞ்சு பேர் இப்போ உங்களுக்கே தெரியும் தையிட்டி சம்பந்தமாக கஜேந்திரகுமார் பார்ப்பார். ஸோ கோயில் விடயங்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பார்ப்பார். இரணைமாடு சம்பந்தமாக எங்களுடைய விவசாயம் சம்பந்தமாக ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பார்ப்பார்கள். ஆகவே வைத்தியசாலை சம்பந்தமாக பார்ப்போம் என்று நினைத்திருந்தேன். எனக்கு சங்கானை வைத்தியசாலை, அது தவிரவும் கார்னர் வைத்தியசாலைகளிலே ஒரு கணிசமான அளவு கன்சர்ன்ஸ் இருக்கிறது. நீங்கள் சாவகச்சேரி உட்பட ஏதாவது ஒரு பகுதியில் முக்கியமாக ஏதாவது ஒரு விடயம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த விடயத்தை எனக்கு உடனடியாக ஒரு நாட்களுக்குள் எஸ்எம்எஸ் மூலமாக எனக்கு அனுப்பி வைக்கவும் நான் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். அதன் பிறகு ஒரு ப்ரொபோசல் ஒன்றை மக்களுக்கு பிரியோசனமாக அந்த ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பி போகாமல் இருப்பதற்காக மக்களுக்கு பிரியோசனமான ஒரு செயற்திட்டத்தை நாங்கள் முடிவெடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைய நான் இன்றைய தினம் இன்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தைந்தாம் தேதி இரவு முடிவுறுவதற்குள் எனக்கு தயவு செய்து அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.